ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மூணு நாள் ஆச்சு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சா, ஒரு மூணு நாளாக இங்கே வரவே இல்லை. இன்றைக்கி தான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வியாபாரத்துக்கு போகலான்னு வந்தோம். வண்டி ஸ்டார்ட் ஆகலை, சரின்ட்டு அப்படியே உட்காந்தாச்சு. மூணு நாளில் பேஞ்ச மழையில் எங்கள் வீட்டுக்கிட்ட எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். எங்கள் அப்பா வந்திருக்காரு. எங்கன்னு கேட்டிங்க நேற்று. இந்த இருக்கார் பாருங்க, இந்த இருக்கார் எங்கள் அப்பா, இந்த இருக்காரு வீட்டுக்காரு. சரி, இப்போ போய் எங்கள் ஏரியாவில் மழை எப்படி பேஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா? தண்ணி கொஞ்சம் நஞ்ச தண்ணி இல்லைங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு தான் நல்ல வெயில் அடிக்கி, சந்தோஷமாக இருக்குது. இந்த வெயிலை அந்த வீட்டில் வாடகை வீட்டில் பார்க்க முடியல. பாருங்க தண்ணியை பார்த்தீங்களா இல்லையா, எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க. வீட்டை சுற்றி தண்ணி நிறைய வந்துருச்சு. காருக்கிட்ட பூரா தண்ணி வந்துருச்சு. அப்புறம் இங்கே பாருங்க, நான் வீடியோ உட்காந்து பேசுவேன் தெரியுமா, அந்த இடத்த போய் காட்டுறேன். இது வந்து நம்ம வீட்டு சு சுற்றி. நல்ல வேளை வாடகை வீட்டுக்கு போயாச்சு. இந்த மழையில் இந்த மழையில் இங்கே இருந்திருந்தேன் சத்தியமாக ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருப்பேன். இங்கே பாருங்க தண்ணியை பாருங்க, ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. இந்த இடம் பூரா தெரியுதா, ஃபுல்லாக தண்ணி. நம்ம தார்பாயெல்லாம் கிழிஞ்சு போச்சு. செவுரு இடிஞ்ச இடத்துல தார்பாய் கட்டியிருந்தோம்ல, தார்பாய் ஃபுல்லாக கிழிஞ்சிருச்சு. காற்று பயங்கரமான காற்று அடிச்சிச்சா, அந்த அந்த ச அந்த ஓரத்தில் பாருங்க, அங்கே உள்ள தார்பாயெல்லாம் கிழிஞ்சு போச்சு. அந்த செவுரும் எப்போ விழுகலான்ட்டு காத்துக்கிட்டு இருக்கு. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக ஒரு குறைஞ்ச வாடகைக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குனாலும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வீடு வந்து இப்போ எங்கேயும் கிடைக்கவே இல்லை தெரியுமா. சின்ன வீடு ஒரு ரூமே நாலாயிரம் ரூபாங்கிறாங்க. எப்படியோ இது கடவுள் புண்ணியத்தில் கிடச்ச வீடு. ஆனால் அந்த லெட்டின் பாத்ரூம் தான் வீட்டுக்குள்ளே கிடையாது, அது வெளியில் வரணும் வீட்டை விட்டு. அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே தான், ஆனால் வெளியில் வரணும். தண்ணியை பார்த்தீங்களா இல்லையா? இங்கே நல்லா நான் உட்காந்து லைவ் போடுவேன், ஷார்ட்ஸ் போடுவேன், பேசுவேன்ல, அந்த இடம் தான் இதெல்லாம். பாருங்கள் தண்ணி எவ்வளோ தண்ணின்னு. இங்கே பாருங்க, ஒரே சேறு. நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டெல்லாம் போக முடியாத அளவுக்கு தண்ணி நிற்கிது. வீடியோ எடுப்போம்ல நான் போய் உட்காந்து, அந்த இடமெல்லாம் பாருங்கள் ரொம்ப தண்ணி. நான் ஷூட்டிங் வீடியோ எடுப்பேன்ல, நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாக்கியா வெட்டி விட்டுருக்காங்க தண்ணி போடுறதுக்கு. இங்கே இந்த தண்ணி அங்கிட்டு போட்டோன்னு இப்படி போனால் அங்கே போயிருவேன், நம்ம வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் போய் நிற்கும் தண்ணி. சரி வாங்க அப்படி அங்கிட்டு போயிடுவோமா? இங்கே பாருங்க, இதெல்லாம் நான் ஆடு மேய்ப்பேன்ல. இங்கே பாருங்க தண்ணி எப்படி நிற்கிது பார்த்தீங்களா, ஃபுல்லாக தண்ணி.
அந்த இடம் ஃபுல்லாக பாருங்க, எல்லாமே மூழ்கி போய் கிடக்கு. நான் அந்த அங்கே தான் உட்காந்து வீடியோ எடுப்பேன். அந்த இடம் ஃபுல்லாமே தண்ணியில் இருக்குது. சரி, ரெண்டு நாளாகவே வியூஸ் ரொம்ப போகலை, கஷ்டமாக இருந்துச்சு. யூடியூப்பை விட்டு போயிடுமான்னு கூட எனக்கு தோணி போயிருச்சு. அந்த அளவுக்கு வியூஸ் போகலை. ஏன்னு காரணம் தெரியல. ஒருவேளை கார்த்திகைங்கிறதுனால எல்லாம் வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்துட்டாங்களா, இல்லை கண்டென்ட்டு என் கண்டென்ட்டு பிடிக்கலையா என்னன்னு தெரில. என்னால் முடிஞ்சதை எடுத்து போடுறேங்க. என்ன என் உடல் சூழ்நிலைக்கு நான் இப்போ இருக்கிற இந்த இப்போ போகிறேன், எங்கிட்ட வழுக்கி விட்டுருச்சுன்னா நான் என்ன செய்வேன் சொல்லுங்கள். வீட்டுக்குள்ளே உட்காந்தே முடிஞ்ச அளவு கூட ஒரு நாள் குக்கிங் வீடியோ போடுறேன் பாருங்கள். வேறு வழி என்ன செய்ய, கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ முன்ன மாதிரி எடுக்க முடில. நேற்று துணி காய வைக்க மாடி ஏறினேங்க ரெண்டு வாட்டி, அதுலேயே பாதி கால் வலி வந்துருச்சு. என் வீட்டுக்காரர் எங்கள் அப்பாவிட்டையும் பேசுகிறீங்களா, என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். என்னப்பா எப்படி இருக்கீங்க? எப்படி நம்ம ஊர் பக்கம்லாம் மழை பெய்யுதா இல்லையா?
எல்லா இடத்துலையும் மழை பெய்யுது.
எங்கள் அப்பா எங்கே இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஊரில் இருப்பார். அருப்புக்கோட்டை பக்கத்தில் பந்தலுடியில் இருக்கார் இப்போதைக்கு. அங்கேயும் மழை தானப்பா?
எல்லா இடத்துலையும் மழை தான்.
ஆமாம்.
தமிழ்நாடு முழுவதும் மழை.
என் வீட்டுக்காரர் வந்து ரெண்டு நாளாக உன் மக்கள்கிட்ட ஏதாவது சொல்லணும் சொல்லணுங்கிறாரு. என்னன்னு இல்லை தெரியல. ஏதாவது முக்கியமான அறிவிப்பு சொல்லணும்னாரு. என்னன்னு கேளுங்க, சொல்லுங்க.
அறிவிப்பும் இல்லை.
சும்மா சொல்லுங்க.
நீ அறிவி
இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருக்கு, பேசி விடுங்க.
கட் பண்ணிக்க.
மூணு நாளா இந்த மழை குளிர்லயே கிடந்ததுக்கு இன்னைக்கு தான் வெயில பக்கம் சந்தோஷமா இருக்கு.
ம்.
வாடகை வீட்டில் வெயிலே பார்க்க முடியாது, வீட்டுக்குள்ளேயே கிடக்கணும்.
அதான்
இங்கே வந்தா தான் நம்ம மூஞ்சில வெயில் அடிக்கி. நம்ம வீடு நம்ம வீடுதே. வெயில் பார்த்தீங்களா?
வெயில் விழுந்தா தான் மனுஷன் நோய்.
ஆமாம், விட்டமின் டி கிடைக்கும். அங்கே போய் குளிருக்குள்ளேயே இருக்கும். இருந்தாலும் அது ஒரு பாதுகாப்பு தானே. ஆட்டுக்குட்டியை அவுத்து விட்டா அரிசி திங்குதுங்க. டேய் ஹேய், அரிசியை திங்கக்கூடாது, போ உள்ள போ. இன்னொரு ஆட்டுக்குட்டி பாருங்க, எல்லாம் வெயிலுக்கு நல்லா நிற்கிது. எனக்கே நல்லா இருக்கு வெயில்,
புல்லு கடிக்கும்லம்மா.
நல்லா இருக்கு வெயிலுக்கு, சூப்பராக இருக்கு. இந்த பயலுக்கு பாருங்க, எங்கள் அப்பா போன ஒருத்தன் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். பாருங்க, ஆளுக்கு ஒரு போனு. இவன் அவங்க அப்பா போனு, அவன் வந்து தாத்தா கொண்டு வந்த போனு. நோண்டிக்கிட்டு போனை நோண்டிக்கிட்டே இருக்காங்க எப்போ பார்த்தாலும். இவர் தான் இவர் தாங்க அவர் வியாபாரத்தை கூட்டு போறேன்னு கூட்டு வந்துட்டு போடா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க தாத்தா போன்.
கிளாரிட்டி இல்லைங்கிறாங்க. இதுக்கு மேலே கிளாரிட்டிக்கு நான் எங்கே போக? இங்கே பாருங்க, நல்லா சுந்தர செல்வன் பளிச்சுன்னு ரோஸ் கலராக இருக்கா. என்ன தங்கம் கேக்கு இல்லையா? இதுவா வீடியோ வீடியோ காப்பிரைட் கொடுத்துருவாங்கப்பா. அவன் ஃபோனில் சவுண்டு கேட்கலையாம். கேட்கணுமா சவுண்டு? இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கு, அம்மா வீடியோ எடுத்துக்கிறேன். ம் இங்கே ஹாய் சொல்லப்ப, இங்கே ஹாய் சொல்லு. நீ ஒரு வாட்டி சிரிச்சேன்னா சவுண்டு வைப்பேன். சிரி சிரி, ஒரு வாட்டி சிரிச்சு காட்டு. அழுதா உன் மூஞ்சி நல்லா இல்லை. சிரி, ஆ சிரி, சிரிச்சு காட்டு தங்கம். காலையிலேயே சுந்தர செல்வன் நல்லா பனியன் போட்டு பவுடர் அடித்து வியாபாரத்துக்கு போவோன்னு கிளம்பி வந்துட்டான். வந்தால் அவங்க அப்பா ஏமாத்திட்டாரு. சரி, வியாபாரத்துக்கு போகல, நாங்கள் வீட்டுக்கு போய் சாப்பாடு செய்யணும். கேக்கு இல்லையே, நான் போய் இட்லி ஊற்றி சாப்பிடணும். மசால் பொடி இல்லை, மல்லி மிளகாலாம் மாடியில் போய் காய வச்சு இன்னைக்கு மாடி நேற்று மாடி ஏறினேன் நாலு வாட்டி, கால் வலி வந்துருச்சு. ஆ மாடி ஏறி ரொம்ப நாள் ஆச்சா, ஒரு நாலு வாட்டி ஏற வேண்டிய சூழ்நிலை. மேலே ஏறி ரெண்டாவது போய் துணியை காய வைக்க ஒரு வாட்டி போனேன். சரி சரி, சளி டானிக் ஊற்றணும், சாப்பிட்டு தான் ஊற்றணும். ஆமாம், ஒரு நாலு வாட்டி ஏறினது கால் வலி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன செய்ய, மாடியில் ஏற முடியல, மேலே போனால் தான் காய வைக்க முடியும். இன்றைக்கி ஒரு வாட்டி அலையணும். சரி, எட்டு நிமிஷம் போட்டால் தான் ரெண்டு விளம்பரம் வரும், காசு வரும், அதுக்கு தான். சரி சரி, எட்டு நிமிஷம் போடுறேன். பாய் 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 சொல்லிடு, பாய் சொல்லிடு, வைக்கிறேன்.